வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டு இருக்கீங்க. மேரேஜ் இல்லாட்டா ரிசப்ஷன் இல்லை பர்த்டே பார்ட்டி, இப்படி நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்ல சந்தோஷமாக கிளம்புறீங்க. இப்போ நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான டிப்ஸ் என்ன தெரியுமா? அங்கே போய் உங்கள் நெருங்கின உறவினர், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா, ஏதாவது உங்கள் மனசு ஆழத்தில் இருக்கிற ஒரு பிரச்சனையை, ஏதாவது ஒரு கவலையான ஒரு நிகழ்ச்சியை பற்றி அங்கே போய் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. என்னென்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னா கொஞ்ச நேரம் நல்லா சந்தோஷமாக ஜாலியாக பேசி சிரித்து இருந்துட்டு வரலாம் அப்படி தான் நினச்சி நம்ம கிளம்புறோம். ஆனால் அங்கே போய் நம்ம இந்த மாதிரிலாம் பேசினோன்னா நம்ம முகமே மாறி போயிடும். என்ன தான் நீங்கள் வந்து நல்ல ட்ரெஸ் பண்ணி நல்ல நகையெல்லாம் போட்டு ஜாலியாக கிளம்புனா கூட அங்கே போய் எல்லாம் உங்கள் முகம் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். என்ன, அதனால் நீங்கள் வந்து பிரச்சனைகளை உங்கள் வீட்டோடு அப்படியே விட்டுட்டு அங்கே வந்து சந்தோஷமாக போய் நிம்மதியாக கலந்துட்டு வாங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள்.